Surrogacy Regulation Act twenty twenty one, வாடகை தாய் ஒழுங்குமுறை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த சட்டமானது இந்தியாவுக்குள்ளே வரத்துக்கு ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்தது தான் இந்த வழக்கு, Baby Manchiya Yamada versus Union of India. Japan சேர்ந்த கப்பல் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவுக்கு விசிட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ அங்கே சரகேசி முறையில் ஒரு குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரகேட்டட் மதர், அதாவது வந்து வாடகை தாயை வந்து சூஸ் பண்ணி அக்ரிமெண்ட்டும் போட்டுட்டு இவங்க திரும்ப ஜப்பானுக்கே போயிடுறாங்க. மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் ஏற்பட்டு, அதாவது வந்து அந்த தம்பதிகளுக்கிடையே வந்து பிரச்சனை ஏற்பட்டு பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாதர் இருக்கார் இல்லையா, அந்த ஃபாதர் ஆனவர் என்ன பண்ணுறாருன்னா திரும்ப இந்தியாவுக்கு வராரு. அந்த சரகேட் மதர்கிட்டேருந்து அந்த குழந்தைய வந்து அடாப்ட் பண்ணிக்கணும் இல்லையா, அந்த அடாப்ஷனுக்காக உள்ளே வராரு. ஆனால் நம்மளுடைய இந்தியன் லா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா வந்து ஹிந்து மைனாரிட்டி அண்டு கார்டியன்ஷிப் ஆக்டில் வந்து அஞ்சு வயதுக்கு உட்பட்ட ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும், அவங்க யாருடைய கஸ்டடியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா அம்மாவுடைய கஸ்டடியில் தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த பெண் குழந்தையாக இருப்பாங்க, சிங்கிள் ஃபாதராக இருக்கிறதுனால அவங்க அடாப்ஷன் வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லிடுறாங்க. இந்த ஃபாதர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து எங்களுக்குள்ள ஃபேமிலி டிஸ்பியூட் ஏற்பட்டு நாங்கள் செப்பரேட் ஆகிட்டோம், அதனால நான் சிங்கிள் ஃபாதராக இருக்கிறதுனால அடாப்ஷன் நான் தான் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் எலிஜிபிளாக வரமாட்டீங்க, அதனால் வந்து உங்களுடைய மதர், அதாவது அந்த ஃபாதருடைய அம்மா இருக்காங்களே, இந்த குழந்தைக்கு வந்து பாட்டி, கிராண்ட் மதர் கிட்ட வந்து கஸ்டடியை வந்து கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் தான் நமக்கு இந்தியாவுக்குள்ளே வந்து ஒரு ஆக்டை வந்து கொண்டு வரணும், அதாவது வாடகை தாய் ஒழுங்குமுறை சட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்தியாவுக்கு தேவை அப்படிங்கிறதுனால வந்து Surrogacy Regulation Act twenty twenty one அப்படிங்கிறத கொண்டு வராங்க. Surrogacy Regulation Act twenty twenty one கொண்டு வந்துட்டாங்க. இதில் ரெண்டு விஷயத்தை பேங்க் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா வந்து கமர்ஷியல் சரகேசி not allowed, வணிக ரீதியான வாடகை தாய் முறை வந்து அனுமதியே இல்லை அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ரெண்டாவதாக என்ன அப்படின்னு பார்த்தா வந்து ஃபாரினர்ஸ்க்கு வந்து இது அப்ளிகபிள் ஆகாது. ஃபாரினர்ஸ் வந்து இங்கே வந்து சரகேசி முறையில் வந்து குழந்தை வந்து பெற்றுக்க முடியாது, அடாப்ட் பண்ணிக்க முடியாது. இதுக்காக ஃபாரினர்ஸ் வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து குழந்தைங்களை வந்து அடாப்ஷனே பண்ணிக்க முடியாதா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. சரகேசி முறையில் மட்டும் குழந்தை பெற்று அடாப்ஷன் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த ஆக்ட் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஃபாரினர்ஸ் வந்து எப்படி அடாப்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னா அபாண்டிங் சைல்டு இருக்காங்க இல்லையா, கைவிடப்பட்ட குழந்தைகள், இல்லங்கள்லாம் வளரக்கூடிய அந்த குழந்தைங்களை வந்து அவங்க வந்து அடாப்ஷன் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் சரகேசி ரெகுலேஷன் ஆக்ட் படி குழந்தைங்களை வந்து வாடகை தாய் மூலமாக வந்து பெற்று அடாப்ஷன் வந்து பண்ணிக்கிறதுக்கு வந்து ஃபாரினர்ஸ்க்கு இந்த ஆக்ட் வந்து அலோவ் பண்ணலை.
எலிஜிபிலிட்டி சரகேட்டட் மதர்ஸு, வாடகை தாய்க்கான தகுதிகள் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து க்ளோஸ்டு ரிலேட்டிவாக இருக்கணும். யாருக்கு அப்படின்னு பார்த்தா வந்து அந்த திருமணம் நடந்திருக்கக்கூடிய கப்புள்ஸ்க்கு. அப்போ இன்டென்டிங் கப்புளுக்கு வந்து அது ஆண் சைடாகவும் இருக்கலாம், பெண் சைடாக இருக்கலாம். எந்த சைடாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து க்ளோஸ்டு ரிலேட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா வந்து must have been biologically child ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அதாவது நேச்சுரலி பார்ன், அதாவது இயற்கை முறையில் கருவுற்று அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கணும். ஒரு குழந்தை கண்டிப்பாக இருக்கணும். யாருக்கு இருக்கணும் அப்படின்னா அந்த வாடகை தாய்க்கு வந்து பயாலஜிக்கல் சைல்டு ஒன்று இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. மூணாவதாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளே தான் வந்து அவங்க சரகேசி முறையில் வந்து குழந்தை பெற்று கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாலாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்க லைஃப் டைம்லேயே வந்து ஒரு டைம் மட்டும்தான் சரகேசி மதராக வந்து இருக்கணும். அதாவது வந்து அடுத்தடுத்து சரகேசி முறையில் வந்து குழந்தை பெற்றுக்கக்கூடியது லைஃப்பில் ஒரு டைம் மட்டும்தான், ஒன்ஸ் அப்படிங்கிறத மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து அந்த சரகேட்டி மதருக்கு இருக்கக்கூடிய எலிஜிபிலிட்டியை பற்றி வந்து சொல்லிட்டாங்க. அடுத்தது கப்புள்ஸ்க்கு இருக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தா வந்து அவங்க இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். திருமணமாகி அஞ்சு வருடம் வரைக்கும் அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்திருக்கணும். அதில் ஏதாவது ஒரு நபருக்கு வந்து இன்ஃபர்டைலாக, அதாவது வந்து மலட்டு தன்மையற்றவராக வந்து இருக்கணும். இவங்களுக்கான ஏஜ் லிமிட்டு என்ன அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. இப்போ விமனாக இருக்காங்க அப்படின்னா இருபத்தி மூணுலேருந்து ஐம்பது வயதுக்கு உட்பட்ட ஒரு பெண்மணியாக இருக்கணும். ஆணாக இருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தைந்து வயது வந்து உட்பட்டவராக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து எலிஜிபிலிட்டியாக வந்து கப்புள்ஸுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆக்ட் படி யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா வந்து சிங்கிளாக இண்டிவிஜுவலாக இருக்காங்க அப்படின்னா அவங்க எலிஜிபிளாக வரமாட்டாங்க. லிவிங் டுகெதரில் இருக்கக்கூடிய, அதாவது லிவிங் கப்புள்ஸாக இருக்காங்க இல்லையா, அவங்க இவங்க இந்த சரகேசி முறைப்படி வந்து குழந்தை பெற்றுக்க வந்து எலிஜிபிலிட்டி இல்லை. ஒருவேளை அதை மீறி செய்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் உண்டு, ஃபைனும் உண்டு அப்படிங்கிறது இந்த ஆக்ட் படி வந்து சொல்லப்பட்டிருக்கு.